உன் உதடுகள் புன்னகையால் மலரட்டும், உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும், உன் கனவுகள் விண்ணைத் தொடட்டும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல சுகத்தையும் நீண்ட ஆயுளையும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஏழாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு மகன் செல்வன் இசான் இனியன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் நவாலி பகுதியில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு மகாலிங்கம் ஜீவகுமார், திருமதி ஜீவகுமார் மித்ரா. இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.